Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் எண்பத்தி நாலு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல எண்பத்தி மூணு கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESல உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இருபது சதவீதம், பத்து சதவீதம் மற்றும் ஐந்து சதவீதம் என்ற தொடரான தள்ளுபடிக்கு சமமான ஒற்றை தள்ளுபடி. ஸோ சமமான ஒற்றை தள்ளுபடி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சமமான ஒற்றை தள்ளுபடி இல்லைன்னா நிகர தள்ளுபடி அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம சதவீத மாற்றம் அப்படிங்கிற கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு சதவீதம் தான் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ் ஒய்ன்னு எடுப்போம். ஸோ இது பிளஸ் ஆர் மைனஸ்ன்னு எடுத்துக்குவோம். குறையுதுன்னா பிளஸ், சாரி குறையுதுன்னா மைனஸ், அதிகரிக்குதுன்னா my plus வந்துடும். ஸோ இந்த இடத்துல பிளஸ் போட்டு இது ரெண்டையும் அப்படியே பெருக்கி டிவைடட் பைல நூறு போட்டீங்க அப்படின்னா இதுதான் சதவீத மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல மூணு சதவீதம் கொடுத்துருக்கிறதால ஃபர்ஸ்ட் ரெண்டு எடுத்து சால்வ் பண்ணிட்டு வர்ற ஆன்சர் கூட மூ மூணாவது போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சமமான ஒற்றை தள்ளுபடி இல்லைன்னா நிகர தள்ளுபடி அப்படிங்கிறது கிடைச்சிரும். பாருங்க, தள்ளுபடி அப்படிங்கிறதால கண்டிப்பா இது மைனஸ் தான் இல்லையா? அப்ப மைனஸ் இருபது மைனஸ் பத்து, இந்த இடத்துல எப்பயுமே பிளஸ் தான் வரும். ஸோ பவர்ல என்ன பண்ணிக்கணும், என்ன சிம்பிள் இருக்கோ அதோட எழுதிக்கணும், டிவைடட் பை நூறு. ஸோ நூறுல ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும். ஸோ இது மைனஸ் முப்பது, இது பாத்தீங்க அப்படின்னா மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்னு ஆயிடும். அப்ப பிளஸ் ரெண்டு. ஸோ மைனஸ் இருபத்தி எட்டு அப்படிங்கிறது தான் இது ரெண்டுக்கான நிகர தள்ளுபடி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இருபத்தெட்டு கூட அந்த இன்னொரு வேல்யூ என்னது, அஞ்சு, அஞ்சையும் போடணும். ஸோ ரெண்டுமே தள்ளுபடி தான். அப்ப மைனஸ் இருபத்தெட்டு மைனஸ் அஞ்சு பிளஸ் இருபத்தெட்டு மைனஸ் அஞ்சு. ஸோ இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ் டிவைடட் பை நூறு. இது என்ன ஆகும், மைனஸ் முப்பத்தி மூணுன்னு ஆகும். ஸோ அஞ்சால் அடிச்சிங்க அப்படின்னா இது இருபது டைமு. ஸோ இருபதால் அடிச்சு இதை வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டால் அடிச்சிங்கன்னா இது பத்து, இது பதினாலு, மைனஸ் மைனஸ் பிளஸ்ன்னு ஆயிரும். ஸோ பதினாலு டிவைடட் பை பத்துன்னு இருக்கிறதால இது தசமமா எழுதுனீங்கன்னா ஒன்று புள்ளி நாலுன்னு கிடைக்கும். ஸோ மைனஸ் முப்பத்தி மூணுல இருந்து பிளஸ் ஒன்று புள்ளி நாலு இந்த கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் மைனஸ் முப்பத்தொன்னு புள்ளி ஆறு ஏழுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆறு ஏழுன்னு கிடைக்குமா? ஸோ இதுதான் நிகர தள்ளுபடி. ஏன்னா மைனஸ்ல கிடைச்சிருக்கிறதால தள்ளுபடி. ஆப்ஷன்ல பாருங்க முப்பத்தொன்னு புள்ளி ஆறு சதவீதம். ஸோ ஆறு ஏழு அதை வந்து ஒரே சிங்கிள் தான் மாத்திருக்காங்க. அப்ப முப்பத்தொன்னு புள்ளி ஆறு சதவீதம் அப்படிங்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆன்சரா கிடைக்கும். ஸோ ஆறு ஏழு கிடையாது, இது percentage. ஓகேவா? ஸோ அப்ப முப்பத்தொன்னு புள்ளி ஆறு சதவீதம். ஸோ முப்பத்தி மூணுல இருந்து ஒன்னு புள்ளி நாலு கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஆறுன்னு தான் கிடைக்கும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. பின்வரும் தொடரில் உள்ள எண்கள் எத்தனை? சோ ஒரு தொடர் கொடுத்துட்டாங்க, அது ஏபியா ஜிபியா அப்படின்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்சாதான் அதோட என் வேல்யூ நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, T two minus T one equal to T three minus T two போடுங்க. ரெண்டுக்கான வித்தியாசம் பாருங்க. சேமா வந்துச்சுன்னா அது ஏபி, வரல அப்படின்னா அதுக்கான ரேஷியோ பார்க்கணும். அதுவும் சேமா வந்துச்சு அப்படின்னா அது ஜிபி, அதுவுமே வரல அப்படின்னா அது லாஜிக்கல் ரீசனிங்ல போட்டுக்கலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, இருநூத்தி எட்டு மைனஸ் இருநூத்தி ஒண்ணு, இருநூத்தி பதினஞ்சு மைனஸ் இருநூத்தி எட்டு கழிச்சிங்க அப்படின்னா ஏழு ஏழு ஈக்குவலா வரும். ஸோ இது வந்து பொது வித்தியாசம் சேமா இருக்கு. அப்ப இந்த தொடர் ஒரு ஏபி. ஓகேவா? ஸோ அப்ப முதல் உறுப்பு இருநூத்தி ஒண்ணு, பொது வித்தியாசம் ஏழு, கடைசி உறுப்பு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். என்னோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா L minus A divided by D plus one இந்த ஃபார்முலா போட்டா போதும். எல்லோட வேல்யூ முன்னூத்தி அறுபத்தொம்போது, ஏவோட வேல்யூ இரநூத்தி ஒன்று டிவைடட் பை டியோட வேல்யூ ஏழு பிளஸ் ஒன்று. மேலே சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் நூற்றி அறுபத்தெட்டு டிவைடட் பை ஏழு பிளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இதை அடிச்சிங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பிளஸ் ஒன்று இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? அந்த ஒன்றை கூட்டுங்க, மறந்துட்டீங்கன்னா அதுவும் ஆப்ஷன்ல இருக்கும், தவறா போயிடும். அடுத்த கேள்வி பாருங்க. உருளை வடிவ தொட்டியின் கன அளவு இருநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு லிட்டர்கள், அதன் உயரம் நாலு மீட்டர் எனில் அடிப்பாக விட்டம் என்ன? சோ அடிப்பாக விட்டம் அப்படின்னா டி, டி கண்டுபிடிக்கணும். கன அளவை வச்சு நம்மளால ஆர் தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் அதை ரெண்டால பெருக்கிக்கலாம். கன அளவு மீட்டர் கியூப்ல, ஏன்னா இங்க உயரம் மீட்டர்ல இருக்கு, அப்ப விட்டமும் மீட்டர்ல தான் கிடைக்கும். ஸோ லிட்டரை மீட்டர் கியூபா மாத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஸோ ஆயிரம் லிட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர் கியூப். ஸோ மீட்டர் கியூப்ல இருந்தது லிட்டரா மாத்தணும் அப்படின்னா ஆயிரத்தால பெருக்கணும். இதுவே லிட்டர்ல இருந்து மீட்டர் கியூபா மாத்தணும் அப்படின்னா ஆயிரத்தால டிவைட் பண்ணணும். ஸோ அப்ப இதை ஆயிரத்தால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்னா, ஆல்ரெடி இங்க புள்ளி இருக்கிறதால மூணு ஸ்தானம் முன்னாடி தள்ளுங்க. ஸோ ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ஆறு நாலு மீட்டர் கியூப் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ உருளையோட கன அளவு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா பையா ஸ்கொயர் ஹெச், இதோட வேல்யூ தான் ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ஆறு நாலு. ஸோ ஆர் ஸ்கொயர் மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ஆறு நாலு, பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழா, ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு பை ஏழு பை இருபத்தி ரெண்டுன்னு வரும். ஹெச்சோட வேல்யூ நாலு, ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது டிவைடட் பைல வரும். ஓகேவா? இப்ப இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிரும். பாருங்க, இருபத்தி ரெண்டால் அடிச்சிங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு ஒன்னு ரெண்டுன்னு வரும். நாலால் அடிச்சிங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு எட்டுன்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் இதை ஏழால பெருக்குனீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு ஒன்பது ஆறுன்னு கிடைக்கும். இது R cube, sorry R square. அப்ப ஆரோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா, ஸோ இதை ஜீரோ புள்ளி ஒன்னு நாலு the whole ஸ்கொயர்னு போட்டீங்க அப்படின்னா அதோட வேல்யூ உங்களுக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு ஒன்பது ஆறுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஆரோட வேல்யூ அப்படிங்கிறது இது R square. So square square cancel ஆயிரும். ஆரோட வேல்யூ ஜீரோ புள்ளி ஒன்னு நாலு, கேள்வி விட்டம். அப்ப இதை ரெண்டால பெருக்குனீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு மீட்டர் தான் அதோட விட்டம். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு தேர்வில் பத்து மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள். ஸோ பெற்ற மதிப்பெண் கொடுத்துட்டாங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மாணவர்களோட எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க ஜீரோ ரெண்டு ஒன்று மூணு நாலு. இடைநிலை மதிப்பு கேட்குறாங்க. இடைநிலை அப்படின்னா அதாவது கடைசி இந்த கடைசி அந்த கடைசி அடிச்சுட்டு வந்து சென்டர்ல ஒரு வேல்யூ இருந்ததுன்னா அதுதான் இடைநிலை, ரெண்டு வேல்யூ இருந்ததுன்னா அதோட சராசரி இடைநிலை. பட் இந்த இடத்துல டேபிள் காலமா கொடுத்துருக்காங்களா, நம்ம பெற்ற மாணவர்கள் கணக்குல எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல இருக்கு இல்லையா, மாணவர்களை கணக்கு எடுத்துக்கலாம் மதிப்பெண் அடிப்படையில். ஸோ மா ஒரு மதிப்பெண் எடுத்தது ஜீரோ, அப்ப நம்ம அந்த இடத்துல எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. எப்பயுமே ஜீரோ உங்களுக்கு இந்த இடத்துல வருது, அந்த வேல்யூஸ் நம்ம எடுக்கும்போது ஜீரோ வருதுன்னா அது தேவை கிடையாது. அடுத்து பாருங்க, ரெண்டு மார்க் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, மூணு மார்க் ஒரு பேர் எடுத்திருக்காரு, நாலு மார்க் மூணு பேர் எடுத்திருக்காங்க, அஞ்சு மார்க் நாலு பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கேன், இவங்க டேபிளா கொடுத்ததை நான் ஒரு சீரீஸா எழுதிட்டேன். இப்ப இந்த கடைசி இந்த கடைசி இந்த கடைசி இந்த கடைசி இப்படியே அடிச்சுட்டே வாங்க. கடைசியா ரெண்டு வேல்யூ இருக்கா, அந்த ரெண்டு வேல்யூவோட சராசரி தான் ஆன்சர். ஸோ சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாலு அப்படின்னு கிடைக்கும். இதுவே ஒரு வேல்யூ கிடைச்சதுன்னா அதுதான் ஆன்சர். ஸோ இந்த இடத்துல மாணவர்களோட எண்ணிக்கை பத்து மாணவர்கள், அப்ப மாணவர்களோட எண்ணிக்கையை வச்சுதான் நம்ம இடைநிலை அளவு எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது அவங்க மதிப்பெண் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. அப்ப எத்தனை மதிப்பெண் எத்தனை மாணவர்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இருபத்தி ஒன்னின் அனைத்து காரணிகளின் கூட்டு சராசரி. காரணி அப்படின்னா என்ன, அந்த நம்பரை எந்த நம்பர் எல்லாமே மீதி ஜீரோ வர்ற மாதிரி டிவைட் பண்ணுதோ அது எல்லாமே காரணி, ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஒன்னோட காரணிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னு டிவை ஒன்னால டிவைட் பண்ணும்போது மீதி ஜீரோ, அடுத்து மூணால டிவைட் பண்ணும்போது மீதி ஜீரோ, ஏழால டிவைட் பண்ணும்போது மீதி ஜீரோ, அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்னால டிவைட் பண்ணும்போது மட்டுமே தான் மீதி ஜீரோ கிடைக்கும். இதோட கூட்டு சராசரி, சராசரி கூட்டு சராசரி எல்லாமே ஒண்ணுதான். ஸோ இந்த நாலையும் கூட்டி நாலால டிவைட் பண்ணணும். ஸோ கூட்டினீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். நாலால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் எட்டுன்னு கிடைக்கும். ஸோ அதோட கூட்டு சராசரி அந்த இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறதோட காரணியோட கூட்டு சராசரி அப்படிங்கிறது எட்டு அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.